ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, டேய் பாகிஸ்தான் நீங்கள் வேஸ்ட்டுடா, கண்டிப்பாக சாம்பியன் டிராஃபி தொடர நீங்கள் வெல்ல மாட்டீங்க, இந்திய அணியை பார்த்து கற்றுக்குங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் பாகிஸ்தான் வீரர் பார்த்தீங்கன்னா அஃப்ரிடி இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. இந்தியா எதிரான பாகிஸ்தான் தோல்விக்கு சில பல காரணங்கள் கூறியிருக்காருன்னு சொல்லலாங்க. கோவத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா இந்திய அணி செமையான ஒரு வெற்றி பெற்றாங்க சொல்லாங்க நம்ம பரம்பரை எதிரியான பாகிஸ்தான் கிட்ட. அது குறித்து ஷாஹீன் ஷா அஃப்ரிடி என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க இந்த பாகிஸ்தான் அணியை பார்த்தா. இந்திய அணி உண்மையாக ஒரு வலுவான அணியாக இருக்காங்க, அவங்கள வீழ்த்துன்றது சாதாரண விஷயம் கிடையாது, அதை ப்ரூவ் பண்ணிட்டாங்க. பாகிஸ்தான் இந்த மாதிரி போச்சுன்னா கண்டிப்பாக பாகிஸ்தானோட கிரிக்கெட் வாழ்க்கையை அழிவுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா சொந்த நாட்டில் நடக்கும்போது கண்டிப்பாக எந்த ஒரு டீமாக இருந்தாலும் நல்ல அட்வான்டேஜோட எடுத்து தான் விளையாடுவாங்க. ஆனால் பாகிஸ்தான் அதை தவற விடுறாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது இந்த மாதிரி பாகிஸ்தான் அணி பார்க்கறதுக்கு. அவங்க இந்த மாதிரி ஃபார்மில் இருந்தால் கண்டிப்பாக எந்த ஒரு சாம்பியன் ட்ராஃபி வின் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் Kohli எப்போவுமே பாகிஸ்தான் கிட்டே விளையாடிட்டு இருக்காரு நல்லா. அவரை கரெக்டாக பிளான் போட்டு விக்கெட் எடுக்க முடியல பாகிஸ்தான் பந்து வீச்சால. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்திய அணி இந்த சாம்பியன் ட்ராஃபி வெ வெல்லத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மாவோட கேப்டன்ஷிப் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு, விராட் கோலியோட பேட்டிங் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் இந்திய அணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பேசியிருக்காருங்க நம்ம அஃப்ரிடி. ஏன்னா அவர் என்னதான் ஒரு பாகிஸ்தான் நாட்டு முன்னாள் வீரர், பாகிஸ்தானே அடித்தாலும் நம்ம இந்திய அணிக்கு மதித்து நல்லா ஒரு ரிப்ளை கொடுத்து நல்ல ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு பாருங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா நேற்றுலாம் ஒரு மேட்ச் பார்க்கறதுக்கு கிரவுண்ட்லேயே வந்தாருங்க அஃப்ரிடி, பார்த்துருப்பீங்க நிறைய பேர் டிவியில். அதனால் நல்ல ஒரு எதிர்பார்ப்போடு அவரும் வந்திருப்பார் பாகிஸ்தான் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு. பட் தோத்தது ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு போல இருக்குது. என்ன பண்ணுறது, இந்திய அணிக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கார் ஃபைனலாக. எஸ் கரெக்டுங்க, நல்ல ஒரு இந்தியா வெற்றிங்க. செமிஃபைனலுக்கு கிட்டத்தட்ட முன்னேறி விட்டாங்கன்னு சொல்லாங்க இந்திய அணி. எஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா நியூசிலாண்டும் பங்களாதேஷும் ஆடுறாங்க. அதில் நியூசிலாந்து கண்ட்ரி ஜெயிச்சா கன்ஃபார்ம் நம்ம உள்ளோம். அப்படி நியூசிலாந்து தோத்தா நம்மக்கிட்டையும் நியூசிலாந்து தோத்துட்டா பாகிஸ்தான் அப்புறம் பங்களாதேஷ்க்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஆனால் பட் அதெல்லாம் நடக்குமான்னு கேட்டால் நடக்க முடியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நியூசிலாந்து பயங்கரமான ஃபார்மில் இருக்காங்க. அவங்க முதல்ல நம்மக்கிட்ட தோக்கணும், அதுக்கப்புறம் பங்களாதேஷ் கிட்ட தோக்கணும், அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஓகே, இந்திய அணி செமிஃபைனலுக்கு முன்னேறிட்டாங்க கிட்டத்தட்ட. ஓகே, அடுத்து அந்த குரூப்பில் யார் வராங்களோ சொல்லிட்டு அவங்கக்கிட்ட மோதுற மாதிரி வரும். இந்த வாட்டி கோப்பை மிஸ் ஆகாதுன்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா விடக்கூடாதுங்க. போன டைமே லாஸ்ட் டைமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப்பு ஃபைனலில் போய் ஆஸ்திரேலியா கிட்ட விட்டோம். இந்த வாட்டி விடக்கூடாது. ஆனால் பாகிஸ்தான் அடித்தது நம்மளுக்கு பர்சனலாக ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா எப்போவுமே எந்த டீம் அடித்தாலும் அந்த அளவுக்கு ஏன் ஹாப்பி வர மாட்டேங்குன்னு தெரியல, எனக்கும் சரி ரசிகர்கள் சரி. ஆனால் பாகிஸ்தான் அடித்தா மட்டும் இந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்க. ஓகே, கண்டிப்பாக இந்திய அணிக்கு நம்மளோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். மறக்காமல் கமலில் இந்தியாவுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள் ஜெயிச்சது குறித்து. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.